இன்றைக்கு நிறுத்தப்பட்டு சட்டிறுத்தப்பட்டு தண்டனை பெற்று தருவது இந்த கடமையா இருக்கணும் ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி என்பது என்பதுதான் மக்களுடைய அதனால அதனாலதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலேயே யார் அந்த சார் என்று கேட்கின்ற அளவிற்கு மக்கள் குரல் ஒழித்திட்டு சார் இப்போ ஒவ்வொரு ஆண்டும் அரசு தயாரித்து கொடுக்கக்கூடிய ஆளுநர் மரபாவே இருக்கு இந்த முறை ஆளுநர் உரையை முழுமையா புறக்கணிச்சு இருக்கிறத முன்னாள் முதலமைச்சராக ஆளுநர் புறச்சிட்டு புறக்கணித்து திட்டமிட்டு ஆளுநரை உரையாற்ற கூடாது என்று ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு மரபுமே தமிழ் தாய் வாழ்த்து முதலும் கடைசியாக தேசிய கேரள பாடுவதற்கு மரபணு ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஊடகத்துக்கும் பத்திரிக்கை வெளியிட்டு தான் இருக்கிறாங்க அதை ஒவ்வொரு முறையும் என்ன மரபை கடைபிடிக்கிறாங்களோ அதே முறையில

இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசியல் அவலங்களை ஆதாரத்தோடு அதனால சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா நீங்க எல்லா பத்திரத்திலும் ஊடக நம்பலையும் ஒரு தவறான செய்தி வெளியிட்டு ஒரு சில ஊடகத்தோடு இது தானாக நீதிமன்றம் வந்து இந்த அண்ணா பல்கலை மாணவி வழக்கு எடுக்கல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி என்பவர் வரலட்சுமி என்பவர்கள் இன்றைக்கு ஒரு ரிட் மனு தாக்கல் செஞ்சு அதன் தான் நீதிமன்றத்தில் விசாரணை வந்து அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்றைக்கு மூன்று ஐ பி எஸ் பெண் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு இந்த விசாரணை நடத்தினார் அனைத்தி அண்ணா தாவர முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கின் அடிப்படையில் நடந்துகிட்டு இருக்குது உண்மையாக நேர்மையாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏன்னா இந்த இல்லை ஏற்கனவே அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி பாயில் ஒன் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து நடக்கல அதற்கு பிறகு நினைக்கிறேன் கோயேடு கோயம்பேடு காவல் அனைத்து மகளிர் வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது அண்ணா நகர் காவல் அனைத்து மகளிர் காவல் அந்த வழக்கை மாற்றி கோயம்பேடு அனைத்து மகளிர் காவலத்தையும் மாதிரி அப்பவும் அங்க நடக்கல இதையெல்லாம் நீதியரசருடைய கவனத்துக்கு வந்தவுடன் நீதியரசர் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரித்து அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கு என்று உத்தரவு தீர்ப்பு கொடுத்த பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலின் மாடல் அரசாங்க இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் அதனால தான் நாங்கள் பயந்து இதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடும் என்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெண் வழக்கையினர் உயர் நீதிமன்றத்தில் தலைவர்கள் தாக்கல் செய்து இதன் மூலமாக இன்றைக்கு அந்த மாணவிக்கு நீதி கிடைப்பதற்காக

இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் எல்லாம் ஒரு அடையாளமாக திகழ்வது அண்ணா பல்கலைக்கழகம் புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் இந்த பல்கலைக்கழகத்தை படித்தவர்கள் நாட்டுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய பொறியியல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் ஒரு தரமான கல்வி மூலமாக அண்ணா பல்கலைக்கழகம் அடையாளம் காட்டப்பட்டது அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் செய்த அரசாங்கம் என்ன செய்ய முதலமைச்சர் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எதையுமே தப்பு இருக்குது அதனால தான் அவர்களால் பேச முடியுது அதாவதுங்க நீங்க அரசுக்கு எதிர்கால மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் போராட்டம் அரசாங்கம் இந்த வழக்கை தட்டி கழிக்க பார்க்குது உண்மை குற்றவாளிகளை காப்பாற்ற பாக்கின்றது உண்மை குற்றவாளிகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் உண்மை குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் இனி இப்படிப்பட்ட சமூகம் தமிழகத்திலே கூடாது என்ற அடிப்படையில் அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது புலனாய்வு குழு விசாரணை போயிட்டு இருக்கு அந்த நபர் மீது குண்டாஸ் பதவி இந்த வழக்கு விசாரணை செல்லக்கூடிய பாதையை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்பதான் ஆரம்பம் இருக்குது இந்த ஆரம்பத்திலேயே பல பிரச்சனை இருக்குது இன்றைக்கு சென்னை மாநகர ஆணையாளர் ஒரு கருத்து சொல்கிறார் மூணு இருந்து எங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிது அதன் அடைப்படையில் காவலர் காவல்துறை அதிகாரிகள் அண்ணா பள்ளிகளுக்கு சொல்கிறாங்க அங்க ஃபோக்ஸ் ஃபுல்லூர் வந்து ஒரு பேராசிரியரும் எங்கள் மாணவியும் புகார் கொடுத்துங்கிறாங்க மாணவ உயர்களைக்குறை அமைச்சர் அப்படி எதுவும் இல்லை கொடுக்கலைங்கிற ஆனால் இப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்து வருகின்ற காரணத்தினால் தான் இது பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது அதனால் தான் நாங்கள் நீதிமன்றம் சென்று எங்களுடைய பெண் வழக்கறி மூலமாக நீதிமன்றம் சேர்ந்து நீதி மூலமாக தீர்ப்பை பெற்று இன்றைக்கு விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது